வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமர் கால் எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நண்பர்கள் யாருன்னு பார்க்கலாமா? Maheshalini Madurai, Manimuthu Selvamalar from Theni, Mahesh Mani, Shanthi Sudhan from Malaysia, Farhana Asik from Manapparai, Kokila Rangasamy from Sri Lanka, Ranjitha from Kerala, Komala from Sri Lanka, Ramya from Chennai. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கால வரணும் ஆசைப்பட்டா நீங்க பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நீங்களும் அந்த 10 பேர்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம்.
சரி சரி, நல்லதான முடியறதுக்குள்ள ஆரம்பிச்சிடலாமா லதா?
ஆ சரிங்கம்மா, ஆரம்பிச்சிடலாம். உங்க சொந்தக்காரங்க யாரும் வரலையா? அவ்வளவுதானா? யாரையும் கூப்பிடலையா நீங்க?
இல்ல லதா, நான் யாருக்கும் சொல்லல, நமக்குள்ளேயே வச்சுக்கலாம்னு விட்டுட்டேன். கல்யாணத்துக்கு தான் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் என்ன?
ஏன் மதனி யாருக்கும் சொல்லாம விட்டீங்க? உங்க சம்மந்தி அம்மா மட்டும் கூட்டிருக்கேன்னு நினைக்க மாட்டாங்களா என்ன?
லக்ஷ்மி, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் இதுக்கு யாருக்கும் சொல்லலைன்னு. நமக்குள்ள வச்சு முடிச்சுக்கிட்டா போதும்.
அம்மா உனக்கு புரியலையா? முத தடவை கல்யாணம் பண்றதா இருந்தா எல்லாரையும் கூப்பிடலாம். இது தமிழுக்கும் பாண்டி மாமாக்கும் ரெண்டாவது கல்யாணம் தானே.
அதானே, ரெண்டு பேரும் ஆரம்பிக்கலைன்னா தூக்கம் வராது. ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோதி, என்ன பேச்சு பேசுற நீ? அவ என்ன சொன்னா? ஆமா, ஏற்கனவே தமிழ் கழுத்துல தான் பாண்டி தாலி கட்டிட்டான்ல, திரும்பவும் கட்டுறான். அதை பாக்குறதுக்கு இந்த ஊரே அழைச்சிருக்கீங்க. இப்ப முகூர்த்த காலுக்கு கூப்பிடவா முடியும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் கூப்பிடுன்னு நினைச்சா கூப்பிட்டுருக்கலாம். சரி, நம்ம வீட்டோட செஞ்சுக்கலாம் தான் விட்டேன். அது சரி, முகூர்த்த கால் ஊனும் போது பொண்ணு வீட்டுல அம்மா பொண்ணுக்கு செயின் போடுவாங்களே, அந்த வழக்கத்தை மறந்துட்டீங்களா மதனி?
ஐயோ, இந்த அம்மா என்ன புது வழக்கமா சொல்லுது, என்னத்த சொல்லுதுன்னு தெரியலையே. சம்மந்தி அம்மா என்ன சொல்றாங்க?
அது ஒண்ணும் இல்ல, நான் பேசிக்கிறேன். இங்க பாரு லட்சுமி, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், விடு. என்ன மதனி, வழக்கத்தை மாத்துறீங்களா என்ன?
அம்மா என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, செத்த கம்முன்னு இரு. இங்க பாருங்க தமிழ் செல்வி அம்மா, நம்ம குடும்ப வழக்கப்படி, இல்ல இல்ல எங்க குடும்ப வழக்கப்படி முகூர்த்த கால் ஊன்றப்ப செயின் போடுவாங்க. அது பொண்ணு வீட்டுல இருந்து தான் போடுவாங்க. அதுதான் சொன்னேன்.
இல்ல, இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாது. எங்க குடும்பத்துல அந்த மாதிரி வழக்கம்லாம் கிடையாது. கல்யாணத்தப்ப தான் போடுவோம். இப்ப வழக்கம் இருந்தா மட்டும் போட்டுற போறீங்களா என்ன?
ஜோதி, தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்க? என்னம்மா இது? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள முகூர்த்த கால் உண்ணலான்னு சொன்னீங்க. இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம்?
இருப்பா பாண்டி, நான் பேசிக்கிறேன். இங்க பாரு லட்சுமி, இது நம்ம வழக்கப்படிலாம் இல்ல, பொதுவா செய்வோம் சரியா? அதெல்லாம் ஒன்றும் இல்ல. லதா, நீ ஒன்றும் தப்பா எடுத்துக்காத. எங்க குடும்ப வழக்கப்படி முகூர்த்த கால் அன்னைக்கு செயின் போடுவாங்க, அதை தான் சொல்றா லட்சுமி.
அப்படியே சம்மந்தி அம்மா, என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா ஏதாவது நான் தயார் பண்ணியிருப்பேன். எனக்கு இதை பத்தி தெரியாது. தப்பா எடுத்துக்காதீங்க சம்மந்தி அம்மா, எனக்கு இந்த வழக்கம்லாம் தெரியாது. எங்க குடும்பத்துல அந்த மாதிரி வழக்கம்லாம் கிடையாது.
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ எதுக்கு இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க? அவ ஏதோ குடும்ப வழக்கத்தை பத்தி சொல்லிட்டா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுல என்ன வழக்கம்லாம், நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா போதும், வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஆரம்பிப்போம்.
அத்தை, என்கிட்ட கூட நீங்க சொல்லலை. சொல்லியிருந்தா கூட நான் ஆத்தா கிட்டே தான் சொல்லியிருப்பேன்.
தமிழ், நான் அந்த வழக்கத்தையே கொண்டு வர வேணாம் தான் நினைச்சேன். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும், அதுக்குன்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் வேணாம். லக்ஷ்மி தான் தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கா. லக்ஷ்மி, செத்த நேரம் அமைதியா இரு, உள்ள போய் முகூர்த்த கல்லாம் எடுத்துட்டு வா, நம்ம நூனிடுவோம்.
சரி சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு மாலை ஏதாவது போடுங்க.
ஜோதி, உள்ள தட்டுல மாலை வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா சீக்கிரம்.
ஆ சரிங்க அத்தை.
பொண்ணு மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சு. முகூர்த்த காலை ஊனிடலாமா?
ஆ ஊனிடலாம் ஊனிடலாம்.
சரி, 5 பேரும் சேர்ந்து நட்டுருவோம் சரியா? கிழக்க பார்த்து நடணும், வாங்க.
தமிழ் பத்தியா, நமக்கு முறைப்படி எல்லாமே நடக்குது, சந்தோஷமா?
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு வருத்தம் தான்.
என்ன வருத்தம்?
எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் இல்லை, அவங்களும் இருந்திருந்தா நல்லா இருக்கும்.
கல்யாணத்தப்ப கண்டிப்பா 2 பேர் இருப்பாங்க சரியா? என் பொண்டாட்டி ஆசைப்பட்டா இனிமே நடத்த மாட்டேனா என்ன?
இன்னும் தாலி கட்டல, அதுக்குள்ள பொண்டாட்டியா?
ஏய் என்னடி, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு என் கூட, மறந்துட்டியா என்ன? இருந்தாலும் நீ என் பொண்டாட்டி தான்.
சரி சரி, விடுங்க விடுங்க.
தமிழ், இந்த கல்யாண குளத்துல பாக்குறப்ப எவ்வளவு திரும்ப நல்லா இருக்கு உன்னை மாலங்கழுத்தமா பார்க்க. இதெல்லாம் மறந்து எல்லாத்தையும் மிஸ் பண்ணிடுவோன்னு நினைச்சேன், ஆனா திரும்ப இது மாதிரி நடக்குது. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
எனக்கும் தான் மாமா, இதெல்லாம் நடக்காமலே போயிருமோன்னு நினச்சேன். அதுவும் எங்கள் குடும்பத்துக்கு முன்னாடி நடக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இதே மாதிரி என்னைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்கணும் சரியா?
சரி மாமா.
சரி வாங்க, எல்லாரும் பிடிங்க முகூர்த்த காலை.
மாமா, உண்மையுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நம்ம கல்யாணத்துக்கு முகூர்த்த கால் ஊனியாச்சு.
ஆமாண்டி தமிழ், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் 4 நாள்ல நம்ம 2 பேத்துக்கு கல்யாணம்.
அப்பா நல்லபடியா முகூர்த்த கால் ஊனியாச்சு. கடவுளே ஆண்டவா, இந்த பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லபடியா கல்யாணம் ஆகி சகல சௌபாகியத்தோட இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சம்மந்தி அம்மா. இப்படிலாம் என் பொண்ணுக்கு நடக்குமான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஒவ்வொரு பெத்த அம்மாவுக்கும் இதை பார்க்க எவ்வளோ திரும்ப சந்தோஷமா இருக்கும். இந்த குடுப்பனை எனக்கு இல்லாமல் போயிடுமோன்னு நினச்சேன். என் பொண்ணு கல்யாணத்தை என்னால் நடத்த முடியாதுன்னு நினச்சேன். இப்போ எல்லாமே நான் நினச்சதுக்கு மீறி நடக்குது.
இங்கே பாரு லதா, நம்ம நினைச்சா அந்த ஆண்டவன் ஒன்று நினைப்பான். நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்கு, அது என்ன நடத்துமோ அதான் நடத்தும் சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னைக்கு நல்லபடியா நம்ம முகூர்த்த கால் நட்டின மாதிரி கல்யாணத்தையும் நல்லபடியா முடிச்சிருப்போம் சரியா?
சரிங்க சம்மந்தி அம்மா. தமிழு ஆத்தா, உன்னை இந்த கோலத்தில் பார்க்க எவ்வளோ திரும்ப சந்தோஷமா இருக்கணும். நல்லா இருக்கணும்டி, நல்லா இருக்கணும். நீ உன் குடும்பத்தோட நல்லா இருக்கணும்.
ஆத்தாளும் மவளும் கண்ணீர் முழுக சீன் போட ஆரம்பிச்சிட்டாளுங்க. இதெல்லாம் பார்க்கணுமா?
சரி சரி, காலையிலேருந்து வயிறு பசிக்குது, வாங்க சாப்பிட போவோம். அதான் முகூர்த்த கால் நட்டாச்சுல. ஆமா ஆமா, எனக்கும் ரொம்ப பசிக்குது, வாங்க போலாம்.
சரி வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். லதா இருந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டு தான் போகணும்.
இல்ல சம்மந்தி அம்மா, வீட்டுல சோறு ஆக்கிட்டு வச்சுட்டு தான் வந்திருக்கேன். மதியம் அவரு சாப்பிட வருவார், நான் புறப்பட்டுமா? ஆத்தா இரு ஆத்தா, காலையில சாப்பாடுனா சாப்பிட்டு போ. நான் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், இட்லி பூரி பொங்கல் எல்லாமே.
ஆமாத்த, இன்னைக்கு நீங்க வரீங்கன்னு உங்க பொண்ணு எல்லாமே செஞ்சு வச்சிருக்கா. எங்க ஆத்தாக்கு அது பிடிக்கும் இது பிடிக்குன்னு சாப்பிட்டு தான் போகணும்.
சரி சரி சாப்பிட்றேன், வாங்க போலாம்.
சரி வாங்க எல்லாம் போகலாம். தமிழ் வா வா.
ஏய் பொண்டாட்டி வா போய் சாப்பிடலாம், பசிக்குதுடி.
வாங்க மாமா போய் சாப்பிடலாம்.
ஏய் தமிழ், உண்மையாலுமே இந்த புடவையில அம்புட்டு அழகா இருக்குடி.
நீங்க வேற சும்மா இருங்க, வாங்க.
பாத்தியாமா, எல்லாம் சந்தோஷமா போதுங்க. பாக்க பாக்க பத்திக்கிட்டு வருது. எப்படியோ நல்லபடியா முகூர்த்த கால் ஊனிடுச்சுங்க.
முகூர்த்த கால் தானே ஊனிருக்காங்க, ஊனிட்டு ஊனிட்டும். இன்னும் கல்யாணம் நடக்கல, பார்க்க தானே போற, நீ ஏன் கவலைப்படுற? வாடி பசிக்குதுடி.
நீ ஒரு தின்னி மூட்டை பாரு, மாமா அப்படியே அவளை கொஞ்சிக்கிட்டே போறாரு, பார்க்கவே கடுப்பா வருது.
உனக்கு திறமை இல்லை, திறமை இருந்தா இந்நேரம் அவனை நீ கைக்குள்ள போட்டிருக்கலாம். உன்னை சொல்லி குத்தம் இல்லை, எல்லாம் என்ன சொல்லணும். உன்னை வளர்த்துருக்கேன் பாரு, வா போய் திம்போ.
நீ மட்டும் ஒழுங்கா, உன்னாலே நம்ம அப்பாவை கைக்குள்ள வச்சுக்க முடியல, இதுல என்ன சொல்ற? போ. இந்த ராஜேஸ்வரி வர சொன்னே இன்னும் ஆளை காணோம். எங்க தான் போய் தொலைஞ்சாலோ, வீட்டுல என்னதான் பண்ணுவாளோ. எம்பிட்டு நேரம் இந்த நெட்ட குக்கி வரத்துக்குள்ள வர சொன்னா இவ்வளவு ஆள் அட்ரஸே காணோம். எப்பா எக்கோ எக்கோ வாடி அம்மா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். எக்கோ, உன் மருமக இல்லையா என்ன? அவளா இல்ல, உட்காரு, எம்பிட்டு நேரம் காத்துட்டு இருக்குது. ஏண்டி நீ சொன்ன விஷயத்த விசாரிச்சுட்டு வர வேணாமா? கை மேலேயே வச்சிருக்க விஷயத்த. சரி சரி, விஷயத்த சொல்லு, வளவளன்னு பேசிட்டு இருக்காத. அதானே உனக்கு விஷயம் என்ன வேணா பண்ணுவேன். கேட்டேன் கேட்டேன். இங்க பாருக்கா, வீட்டுல யாரும் இல்லைல. எங்க உன் மருமக? நீ வருவன் தான் அவளை கடைக்கு துரத்துனேன், இன்னும் வரல. விஷயத்த சொல்லு. இங்க பாருக்கா, நீ சொன்ன மாதிரியே நான் எல்லா இடத்துலயும் விசாரிச்சு பார்த்துட்டேன், யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாக. ஏண்டி அதை சொல்றதுக்கு தான் இப்படி தூரம் வந்தியா என்ன? இல்ல இல்ல, சொல்றதை கேளு. அப்புறம் நம்ம ஊர் எல்லையில ஒரு மருத்துவச்சி இருக்கு, அதுகிட்ட பேசிட்டேன். மருத்துவச்சியா? அது இதெல்லாம் பண்ணுமாடி? அதுக்கு அனுபவம் இருக்கா? அது எத்தனை குழந்தைய பிரசவம் பார்த்துருக்கு, நீ வேறக்கா, அதெல்லாம் பண்ணும் பண்ணும். சரி சரி, அதுகிட்ட என்ன சொன்ன? அதுகிட்ட இன்னும் 4 நாளுக்குள்ள குழந்தை வெளியே வரணும், நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னா? அப்படிதானம்மா செஞ்சு போடுவோம், வலி வர மாதிரி மருந்து வச்சா குழந்தை தானா வந்துரும். ஏண்டி மருந்து வச்சு ஒருவேளை பிரசவம் ஆகலைன்னா என்ன செய்ய? எக்கோ அதையும் கேட்டேன், அது வயித்த கிழிச்சும் புள்ளை எடுக்குமா? வவுத்த கிழிச்சா எடுக்குமா அந்த பொம்பளை? அதெல்லாம் நிறைய பண்ணிருக்காங்கக்கா, அதெல்லாம் பாத்துக்கலான்ச்சு. என்ன கொஞ்சம் செலவாகும் சொன்னுச்சு. செலவா? எம்புட்டு கேக்குது? 55,000 கேக்குது. 55,000மா? என்னடி சொல்ற? பிறகு என்னக்கா, வெளியே பிரசவம் பார்த்தா இப்பெல்லாம் 1 லட்சம் வருது, இது 55,000 கேட்கறதே பெரிய விஷயம். நீ எது கூட்டி வச்சு சொல்றியா என்ன? உனக்கு வேணுங்கிறத தனியா செய்யறேன்டி, இதுல எதுவும் ஏத்தி விட்டுறாத. அடைச்சி அதெல்லாம் இல்லக்கா, உனக்காக தான் நான் அதை செய்யறேன், இல்லைன்னா எதுவும் செய்ய மாட்டேன். சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்? நீ உன் மருமகளை கூட்டிட்டு வர சொன்னுச்சு, நாளைக்கு நாளைக்கு வந்தா அது இடத்துல மருந்து வச்சு கொடுத்துட்டு குழந்தை எடுத்துடலாம்னு சொல்லிடுச்சு. சரியா? முடிஞ்ச அளவுக்கு சுகப்பிரசவமாவே ஆக்கி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கு.
அடியே, உசுருக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாருல? அம்புட்டு தாண்டி என்ன சும்மா விட மாட்டாளுக்கு இந்த ஊருக்காரிக.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, இந்த பொம்பளை இது மாதிரி நிறைய பிரசவம் பார்த்துருக்கான்.
என் மவனுக்கு தெரியாம பாத்துக்கணும்டி. தானா பிரசவ வலி வந்து குழந்தை பிறந்த மாதிரி சொல்லணும், சரியா? அந்த மருத்துவச்சி எதுவும் சொல்லிட மாட்டாளே.
அதெல்லாம் சொல்லாதுக்கா. என்ன ஊருக்குள்ள அது கொஞ்சம் கெட்ட பேர் இருக்கு, அது ஒண்ணுதான்.
கெட்ட பேரா? அது என்னடி?
இப்படிதான் ஒரு பிரசவம் பார்க்குறப்ப குழந்தை தலை ஏதோ மாட்டிக்கிச்சாங்க்கா. ஆனால் குழந்தை வெளியே வர முடியாம மூச்சு திணறி இறந்து பிறந்துச்சான்.
அடியாத்தி, என்னடி சொல்ற? எனக்கு தெரியாது. என் பேர புள்ள நல்லபடியா வரணும்.
சொல்லிட்டேன்க்கா, அது ஏதோ 100ல் 1 நடக்கிறது. அதனால அந்த ஊருக்காரங்களாம் சேர்ந்து அந்த மருத்துவச்சியை ஒதுக்கி வச்சாளுங்களாம். இப்போ அது பிரசவம் பார்த்துட்டு தான் இருக்கு.
சரி சரி, நீ சொல்ற மாதிரி அப்ப என் மருமகளை கூட்டு வந்துடுறேன். ஆனா எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கடி ராஜேஸ்வரி.
சரிக்கா, பார்த்துக்கலாம்க்கா. மொயினா இந்த லதா காதுக்கு போகக்கூடாது. இந்த லதா தான் அந்த கிழவிக்கு வில்லியே, அதனால பார்த்துக்க.
அவளுக்கும் எங்களுக்கு தான் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைல்ல, அப்புறம் என்ன?
சரிக்கா, அப்போ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். நீ என்னைக்குன்னு சொல்லு.
சரி, நான் கேலண்டர்ல நல்ல தேதியை பார்த்துட்டு சொல்றேன். அப்ப இன்னும் 2 நாள்ல அவ வயித்தை கிழிச்சோ இல்ல வயித்தை கிழிக்காமலையோ குழந்தைய எடுக்கணும் அந்த மருத்துவ வச்சுட்ட. அத்தை அத்தை அத்தை!
ஐயோ, இந்த நெட்டக்குக்கி எப்ப வந்தா பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? என்ன ரீட்டா, உள்ள போய் சமையல் வேலையை பாரு.
அத்தை, நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஆமா, இந்த அக்கா யாரு? யார் நீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவ என்ன பார்க்க வந்திருக்கா. உனக்கு என்ன? நீங்க இப்ப என்னமோ பேசுனீங்க, வயித்தை கிழிச்சு குழந்தைய 2 நாள் எடுக்கலான்னு. ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க. என் குழந்தை ஏதோ பண்ணலான்னு தானே திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க.
ஐயோ, இந்த புள்ள வேற வந்துருச்சே.
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உள்ள போ. இல்ல, எனக்கு தெரியும், அந்த மருத்துவ வச்சுட்டு ஏதோ குழந்தைய எடுக்க சொல்லியிருக்கீங்க. என் குழந்தை தான். அத்தை, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. என் குழந்தைய எதுவும் பண்ணிடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு. நான் சுரேஷ் கிட்ட பேசுறேன், இப்பயே பேசுறேன். இவ என்ன இப்படி குதிக்கிறா? ஏய் நிறுத்தடி, என்னடி இப்ப குழந்தைய தானே எடுக்க போறோம், அதனால என்ன? ஏய் எந்திரி, நீ முதல்ல யாரு? முதல்ல எந்திரி.
நான் உன் மாமியாரை தான் பார்க்க வந்தேம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
உங்க குடும்பத்திலே 1008 பிரச்சனை இருக்கு, இதுல அடுத்த குடும்ப கெடுக்க வந்தீங்களா? முதல்ல வெளியே போ, வெளியே போ. இன்னொரு தடவை இங்க வந்த அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஐயோ, நான் வரலம்மா, என்ன விடு ஆத்தா.
அத்தை, நீங்க இவ்வளவு துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ்வளவு தூரம் டாக்டர் சொன்னார்ல, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கோங்க. நல்லபடியா நான் குழந்தை பெக்கணும்னு ஆசை இல்லையா உங்களுக்கு? இது உங்க பேர குழந்தை தானே, அதுக்கு தான் சொல்றேன் சரியா? நல்லா நல்லா பெத்து எடுக்கணும்னு. அத்தை, பிரசவ நேரத்துல ஏதோ ஆயிடுச்சுன்னா எனக்கும் குழந்தைக்கும் என்ன பண்ணுவீங்க? யார்கிட்ட பதில் சொல்லுவீங்க? எனக்கு நான் அம்மா அப்பா இல்ல, கேட்க ஆள் இல்லைன்னு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னடி விட்டா ரொம்ப பேசிட்டு இருக்க? எனக்கு தெரியும் எப்ப என் பேர குழந்தை எடுக்கணும்னு.
என்ன இங்க சத்தம்? என்ன சத்தம்? ஏன் மாறிட்டு அழுதுட்டு இருக்க?
மாமா நீங்களே கேளுங்க. அத்தை குழந்தைய ஆடி மாசத்துக்குள்ள எடுக்கணும்னு ஏதோ ஒரு மருத்துவ வச்சுக்கிட்ட சீக்கிரம் பிரசவம் பார்க்க சொல்றாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. டாக்டர் இப்படிலாம் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
பொன்வண்டு, என்ன சொல்லுது ரீட்டா?
ஆமாயா, ஆடி மாசத்துல குழந்தை பிறக்க கூடாதான், அது இந்த குடும்பத்துக்கே ஆபத்தா. ஒண்ணு நீ சாவ இல்ல நான் சாவேன். அதனாலதான் சீக்கிரம் இவளுக்கு குழந்தை பிறக்கணும். அந்த டாக்டர் போய் கேட்டதுக்கு அதெல்லாம் முடியாதுன்றுச்சு. நம்ம ஊர் எல்லையில ஒரு மருத்துவ வச்சிருக்கலாம், அவளை வச்சு குழந்தை எடுக்க போறேன்.
ஏய் பொன்வண்டு, உனக்கு என்ன பைத்தியம் கிட்டே பிடிச்சிருச்சா? அது எப்படி குழந்தை நீயா எடுப்ப? அதெல்லாம் பண்ணக்கூடாது.
சொல்லுங்க மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவர் வேற என் கூட இல்ல, என் குடும்பத்திலயும் ஆள் இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அழுவாதமா அழுவாதமா பொன்வண்டு, நீ பண்றது ரொம்ப தப்பு.
எனக்கு தெரியும் எது தப்பு எது சரின்னு, நீ வாயை மூட்டு போயா. மாமா வேணாம் மாமா, நான் இங்கிருந்து போயிடுறேன் மாமா.
ரீட்டா நீ அழுவாத, உள்ள போமா, நான் இவள்கிட்ட பேசிக்கிறேன்.
இல்ல மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நான் பேசிக்கிறேமா, நீ அழுகாத, உள்ள போ.
மாமா, எனக்கும் என் குழந்தைக்கும் ஏதாவது ஆச்சு நான் யாரையும் சும்மா விட மாட்டேன்.
பொன்வண்டு, நீ பண்றது சரியில்லை, நீ பண்றது சரியில்லை, குழந்தை விஷயத்துல விளையாடாத.
யோ, அந்த குழந்தை ஆடி மாசத்துல பிறந்தா நீ செத்துருவையா இல்ல நான் செத்துருவேன்?
சீ, இந்த முட்டாள்தனத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காத. ஆடி மாசத்துல குழந்தைய பிறக்கிறதுல என்ன?
எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, உன் வேலையை பார்த்துட்டு போ.
வண்டு சொன்னா கேளுடி, இந்த பாவத்துல எங்க போய் கரைக்க போறியோ? வேணாண்டி.
எல்லாத்தையும் நான் கரைச்சுக்கிறேன், நீ வேலையை பாரு.
ஐயோ பாவம் இந்த ரீட்டா ஏன் தான் இவள்கிட்ட வந்து மருமகளா மாட்டுச்சோ? நமக்கு வேற வழியே இல்ல, இந்த விஷயத்த சுரேஷ் கிட்ட சொல்லியே ஆகணும். கடவுளே, என் மருமகளும் என் பேர பிள்ளையும் நல்லபடியா இந்த உலகத்துக்கு வரணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்க, ஸ்கிப் பண்ணாம. இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, மருத்துவச்சி எவ்வளவு பணம் கேட்டதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், மருத்துவச்சி எவ்வளவு பணம் கேட்டதாக சொன்னாள்? எபிசோட ஸ்கிப் பண்ணாம பார்த்திருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. முதல் 10 பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all.